அன்பர்களுக்கு வணக்கம். நம்மோட வீட்டில் செல்வம் பெருக என்ன செய்யலாம், நாம் என்ன செய்யக்கூடாதுன்றதை இந்த பதிவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே நமக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். செல்வம் பெருகி மகாலட்சுமி வீட்டிற்குள் வரவும், நம் வீட்டை விட்டு தரித்திரம் நீங்கி குபேரன் மூலம் பணவரவு உண்டாக சில விஷயங்களை நாம் செய்யலாம், சில விஷயங்களை நாம் செய்யக்கூடாது. அதை பற்றி தான் நம்ம பார்க்கலாம். கையில் காசு இருந்தாலும் நம்மளோட பையில் தங்கலையேன்னு பல பேருக்கு கவலை உண்டு. வருமானத்தை விட செலவு தான் அதிகம் இருக்குது. நம்மளோட வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கணும், நம்ம வருமானமும் பெருகணும். ஒருத்தரோட ஜாதகத்தில் ரெண்டாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருந்தால் பல லட்சம் சம்பாதிச்சாலும் கையில் காசு தங்கவே தங்காது. வாயை திறந்தாலே அவங்களுக்கு வம்பு தான். ஜாதகத்தில் ரெண்டாவது வீடு நன்றாக இருந்தால் நல்லதே நடக்கும், குடும்பமும் வளமையாக இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், வாழ்க்கை அவங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். சுமங்கலிகள் பரிபூர்ண கும்பம், மஞ்சள், குங்குமம், கோலம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, பசு, யானை, கண்ணாடி, தீபம், உள்ளங்கை ஆகிய லக்ஷ்மிகரமான மங்கள பொருட்களில் மகாலட்சுமி நித்தியம் வாசம் புரிகிறாள். வெந்தயத்தை சின்ன கிண்ணத்தில் போட்டு திறந்த நிலையிலே வீட்டு அடுப்பங்கரையில் வச்சிட்டோன்னா நம்ம வீட்டு அடுப்பங்கரையில் உள்ள உணவுப் பொருட்களுக்கு குறைவு இருக்காது. இருட்டியதுக்கப்புறம் துர்சக்திகள் உழவு நேரம், அந்த நேரம் ஈர்க்கும் வகையில் நமது செயல்கள் வீட்டில் இருந்தால் வீட்டில் துர்திருஷ்டம், எதிர்மறை நிகழ்வுகள் நடக்கும். ஆகவே தான் அவை நெருங்காதபடி மாலை ஆனதும் விளக்கு ஏற்ற சொல்கிறார்கள் வீட்டில் உள்ள பெரியவர்கள். மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கு ஏற்றி ஆண்டவனை வணங்குவது மிகவும் சிறந்தது. குத்து விளக்கு ஏற்றும் பொழுது ஒரு திரி மட்டும் போடக்கூடாது, இரு திரி இட்டு ஒரு முகம் ஏற்ற வேண்டும். ஒரு திரி மட்டும் நிச்சயம் போட்டு ஏற்றாதீங்க. எவர் வீட்டில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாளோ அங்கு தீய சக்திகள் நெருங்காது. விளக்கு ஏற்றிய பின் வீடு பெருக்கக்கூடாது. இதனால் லக்ஷ்மியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். வீடு பெருக்கும்போது செல்வத்தையும் சேர்த்து பெருக்குவது போலாகும். மாலையில் துளசிக்கு நீர் ஊற்றக்கூடாது, துர்திருஷ்டம் உண்டாகும். மாலை சூரியன் மறைந்த பின் தலைமுடியை வாருவதால் உதிரும் முடிகள் தீய சக்திகளை ஈர்ப்பவை. முடிகள் வசியம் மற்றும் சூனியம் வைக்க உபயோகப்படுத்துவது இதனால்தான். ஆகவே வீட்டிற்குள் முடியை மாலை வேளையில் சீவக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் நகம் வெட்டினால் பணம் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாலையில் நகம் வெட்டுதல் வீட்டிற்கு நேர்மறை சக்தியை குறைக்கும் சக்தி உண்டு. இது செல்வத்தை குறைக்க வழி செய்யும். மாலை வேளையில் அரச மரத்தை வலம் வரக்கூடாது. கோயிலுக்கு கொண்டு செல்லும் எண்ணெயை கோயில் விளக்கிலேயே தான் ஊற்ற வேண்டுமே தவிர வேறு ஒருவர் ஏற்றி வைத்த விளக்கில் ஊற்றக்கூடாது. மாலையில் தூங்கினால் லக்ஷ்மி தேவிக்கு பிடிக்காது என்பதால் அந்த வீட்டிற்கு மீண்டும் அவள் வரமாட்டாள். ஆகவே விளக்கேற்றிய பின் தூங்காதீர்கள். அப்புறம் அந்த வீட்டில் லக்ஷ்மி எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் பெரியவங்க, நம்மளோட பாட்டி தாத்தாலாம் இருக்கும்போது இந்த மாதிரி எந்த விஷயமுமே நடக்க விட மாட்டாங்க. நம்ம சாயந்தரம் தூங்க போனோன்னா சாயந்தரம் தூங்கக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. நகத்தை கடிக்க விட மாட்டாங்க, பின் கை கட்ட விட மாட்டாங்க, தலையை சொரிய விட மாட்டாங்க, பொழுது போய் தலைவார விட மாட்டாங்க. இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க பெரியவங்க நம்மளை செய்ய விட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும் இப்படிலாம் செஞ்சால் நம்ம வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாங்கன்ட்டு. அதனால் நம்ம வீட்டு பெரியவங்க நம்மளை இந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் செய்யவே விட மாட்டாங்க. அப்படி நம்ம ஏதாவது மீறி செஞ்சாலும் இப்படி செய்யக்கூடாதுன்னு நமக்கு எடுத்து சொல்லுவாங்க. பல பேருக்கு செல்வம் இன்னும் அதிகம் வேணும்னு கூட நினைக்க மாட்டாங்க. கையில் இருக்க காசு நம்மக்கிட்ட இருந்தாலே போதும், அது கரைஞ்சி நம்மக்கிட்ட ஒன்றும் இல்லாமல் போயிடக்கூடாதுன்றது மட்டும்தான் பெருசாக நினைப்பாங்க. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை, இந்த தரித்திரம் வரா மாதிரி இருக்கிற விஷயங்களை நம்ம வீட்டில் செய்யாமல் இருந்தோம்னாலே நம்ம வீட்டில் செல்வம் பெருகும். ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு அம்மா ஒரு வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வீட்டில் கொடுக்குற பணத்தை வச்சு தன் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த பணத்துலேயும் அதிக அளவில் மிச்சம்படுத்துவாங்க. ரொம்ப குறைச்ச பணத்தை மட்டும்தான் செலவு பண்ணுவாங்க. அதுலேயும் அவங்க வந்து அரிசி வாங்கி சாப்பிட மாட்டாங்க. குருணையை வாங்கி தான் தன் பையனுக்கு கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. அதுவும் அவங்க வந்து அரை வயிறு கால் வயிறு தான் சாப்பிடுவாங்க. மீதி உள்ள காசை எல்லாத்தையும் வந்து சேர்த்து தான் வைப்பாங்க. ஒரு நாள் அவங்க வேலை செஞ்ச வீட்டில் விசேஷம், அதனால் உன் பையனையும் கூட்டிகிட்டு வா, இங்கே வந்து சாப்பிட்டுட்டு போட்டுன்னு சொன்னாங்க. இந்த அம்மா அவங்க பையனுக்கு சரி சரி இன்றைக்கி உனக்கு வந்து அரிசி சாப்பாடு கிடைக்கும், குருணை சாப்பாடை நீ இன்றைக்கி சாப்பிட வேண்டாம் அப்படின்னு அவங்க பையன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பையன் வந்து அரிசி சாப்பாடே சாப்பிட்டது கிடையாது. விசேஷ நாள் அன்னைக்கு அந்த அம்மா வேலை செய்கிற வீட்டில் பையனோட போனாங்க. பையனுக்கு இலை வச்சு பரிமாறின அரிசி சாப்பாடை பார்த்தோன்னே பயம் வந்துருச்சு. அவன் அதுக்கு முன்னாடி அரிசியே பார்த்தது கிடையாது, சாதத்தையே பார்த்தது கிடையாது. அதனால் அவன் என்ன பண்ணான், பயந்து அங்கேருந்து ஓடிட்டான். இந்த அம்மா பின்னாடியே பையனை தேடிக்கிட்டு போனாங்க. வீட்டுக்கு போய் பையனுக்கு ஏதாவது குருணை வச்சு கஞ்சாவது கொடுத்துருவோம், அவன் வந்து விசேஷத்தில் சாப்பிட்லையேன்னு நினச்சி வீட்டுக்கு போய் அவங்க பைசா சேர்த்து வச்ச அந்த இடத்த போய் பார்த்தா எல்லாமே தவிடாக இருந்துச்சு. உடனே அவங்க கடவுள்கிட்ட, ஏன் கடவுளே, நான் அரை வயிறும் கால் வயிறும் மட்டுமே சாப்பிட்டு கஷ்டப்பட்டு சம்பாரித்து சேர்த்து வச்ச பணம் இப்படி தவிடாக கிடக்கே, நான் செய்த பாவம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு கடவுள் சொன்னார், நீ வயிறார சாப்பிட்டு உன் மகனுக்கும் வயிறார சாப்பிட கொடு, வயிறார சாப்பிட்ட மிச்சத்தை சேர்த்து வை. நீ வயிறார சாப்பிட்டு வந்து இந்த தவிட்டை பாரு, இதெல்லாம் மறுபடியும் பணமாக மாறிடும்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு கடவுள் சொன்னதாக ஒரு கற்பனை கதை. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம், பெரியோர்களை மதிப்போம், நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் மற்றவர்களுக்கு செய்து வருவோம், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.